சத்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. தேனியிலிருந்து பாலாவும் செல்வியும் சேர்ந்து ஒரு நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் பொழுதே ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்தது. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடம் சொல்லிட்டு தான் இருக்கேன். என்னென்னா ஐயனுடைய திருவிளையாடல் எப்படி நடக்குது, எப்படி சக்ஸஸ், அந்த அருளினுடைய அருள், ஐயனுடைய அருள் எப்படி கிடைக்குதுங்கிறத சொல்லிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு வீடியோலையும். இன்றைக்கி நானும் செல்வியும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணை ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணா, நான் நாமக்கல்லிருந்து தேவி அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு நேர்ந்த கஷ்டங்களை ஐயனால் எப்படி தீர்த்து வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட டிஸ்கஸ் பண்ணாங்க. அந்த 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 பொண்ணோட மனசு, அந்த பொண்ணோட நிலைமை முத எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருந்ததுங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல்லிருந்து தேவிங்கிறவங்க ரெண்டு பசங்க இருக்காங்க, கணவர் இருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு. நம்ம வீடியோவில் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு எடுத்து கூப்பிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஐயனுடைய அற்புதங்களை சொல்வதற்கு வெக்கம் கூச்சம் தேவையில்லை. எல்லாரும் சிறு வயசுலேருந்து பெரியவங்க வரையும் தன்னுடைய போட்டோவை கொடுத்து, ஐயா இது நான் தான், எனக்கு இது நடந்தது, ஐயன் எனக்கு நடத்தி காட்டினார், அந்த ஜீவ சமாதியில் கணக்கன்பட்டி மண்ணை அந்த வீரிய மரத்தை வந்து நான் அடைந்து சுத்தும் போது என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய நல்ல விஷயங்கள் நடந்ததுன்னு பதிவு பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு விஷயத்தை நான் சொன்னேன். சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்னாங்க, ஐயா எனக்கு உடல் ரீதியாக மிகப்பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனைனா கர்ப்பப்பை பிரச்சனை. கர்ப்பப்பை வாயில பூரா புண்ணா இருந்திருக்கு, ரொம்ப ரணம். ஒரு பெண்ணிற்கு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்து எந்திரிச்சு எல்லாம் பிள்ளைகளை பார்க்கணும். ஒரு பெண்ணிற்கு எவ்வளவு மன அழுத்தம், வேதனை, வலி இருந்திருக்குங்கிறத நீங்க உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. அம்மாவா, மனைவியா, சகோதரியா, தான் பெற்ற பிள்ளையாக, பேரன் பேத்திகளாக எல்லாருமே பெண்கள் மகாலட்சுமிகளாக நம்ம வீட்டில் குடியிருக்காங்க. அந்த மகாலட்சுமிகளுக்கு, அந்த பெண்களுக்கு, மதிப்புக்குரிய அந்த ஜீவன்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா முதல்ல தன்னுடைய கணவன்கிட்ட சொல்றதுக்கே சங்கடப்படுவாங்க. கணவன்கிட்ட சொல்றதுக்கே சங்கடம். என்ன நினைப்பாங்களோ, ஏது நினைப்பாங்களோ, உறவினர்கள் என்ன நினைப்பாங்களோ, சொந்தத்தில் என்ன நினைப்பாங்களோ, சொல்லவே மாட்டாங்க. தன்னுள் வைத்து கொண்டு அதை புதைச்சு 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 தன்னுடைய வாழ்க்கை கூட நிறைய பேர் அழிச்சவங்க இருக்காங்க. ஆனால் இந்த பெண்மணி இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கும்போது நம்மளுடைய வீடியோவை பார்த்துருக்காங்க. நான் பெருமை கொள்வது, என் அப்பன் பாதங்களில் விழுந்து நான் நன்றி சொல்வது என்னன்னா, நம்மளுடைய வீடியோ எத்தனையோ பேருக்கு விழிப்புணர்வை இந்த 2 வருடங்களாக ஏற்படுத்தியிருக்குன்னா, சொல்லி மாளாது. ஐயனுடைய அருமையை கொண்டு போய் சேர்த்திருக்கிறது என்றால் நானும் என் மனைவியும் மிக பெருமைப்படுகிறோம். ஐயனுடைய சேவை செய்வதில் என் மகன் பெரியவன் உள்பட நாங்கள் 3 பேரும் அவ்வளவு ஐயன் மேல ஒரு இதாக பண்ணிட்டு இருக்கோம். ஐயனுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். அதனுடைய விளைவாக அந்த பொண்ணு ஐயனை பார்ப்பதற்காக ஜீவசமாதிக்கு வர்றாங்க. ஜீவசமாதியில் வந்து சொல்றாங்க, அண்ணே என்னால் அங்கே உட்கார முடியாது, படுக்க முடியாது, அவ்வளவு வேதனைப்பட்டேன் நான், ரொம்ப சிரமம், நான் வந்து தூங்க, நீங்க சொன்ன மாதிரி அந்த மண்ணில் தங்கிவிட வேண்டும், தங்கி அங்கிருந்து ஐயனிடம் என்னுடைய குறைகளை சொல்லணும், அழுகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நானும் என் கணவரும் வந்திருந்தோம். என்ன நேரமோ நீங்க சொன்ன மாதிரி ஐயன் இருந்தே என்னை வேலை வாங்கியது போல ஜீவசமாதியில் இருந்த அத்துணை வெள்ளி பாத்திரங்கள், அந்த இது தீபாராதனை எல்லாமே கொண்டு போய் என்னை விளக்கி கொடுக்க சொன்னாங்கன்னா நான் அதை பூரா சுத்தம் செய்து விளக்கி கொடுத்தேன். அப்போதே என் கணவர் சொன்னார், சத்குரு உன்னிடம் வேலை வாங்கி உன்னுடைய பிரச்சனையை உன் வேதனையை இன்றோடு தீர்த்து விட்டார். கணவர் சொன்னதா சொல்றாங்க. இறைவா கோடான கோடி நன்றி. அந்த வேலையை முடிச்சிட்டு வந்து மோகன் சாமி கிட்ட அழகா அந்த ஜீவசமாதியினோட ஆபீஸ்ல வந்து அவர் கொடுக்குற விபூதி சந்தனத்தை வாங்கிட்டு போங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி வாங்கிட்டு போய் தொடர்ந்து சாப்பிட்ருக்காங்க. இதை சாப்பிட்டு ஒரு 2 மாசம் கழிச்சு செக்கப்புக்கு போயிருக்காங்க. ரிசல்ட் நல்லா இருக்கு, எதுவுமே தேவையில்லை, ரொம்ப அற்புதமா இருக்கு, அந்த பிரச்சனையை உங்களுக்கு இல்லை அப்படின்னு டாக்டர் பதிவு பண்ணியிருக்காரு. அவங்க தன் வாயாலே தன்னை இதை பத்தி சொல்லியிருக்காங்க, கேட்டுட்டு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் நாமக்கல் இருந்து பேசுகிறேன். என் பேர் தேவிங்க. எனக்கு வந்து சில உடல்நல பிரச்சனைகள், சொல்ல முடியாத உடல்நல பிரச்சனைலாம் இருந்துச்சு. முதல் 2 டைம் ஜீவசமாதிக்கு நான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி எனக்கு வாழ்வில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. எனக்கு வேலை இல்லாமல் இருந்துச்சு, எங்கள் வீட்டுக்காருக்கு வேலையெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து உடல்நலம் சரியாமல் போய் ஐயனோட ஜீவசமாதிக்கு வந்தேன். வந்து தியானம் பண்ணிட்டு பெரிய மரத்தில் உட்காந்து தியானம்லாம் பண்ணிட்டு ஜீவசமாதிக்கு போனோம். அங்கே போன வாட்டி நைட்டு நாங்கள் தங்கலாம் அப்படின்ட்டு போனோம். அங்கே போன வாட்டி எனக்கு அந்த பூஜை பொருட்கள்லாம் கழுவி தர சொல்லி எங்கிட்ட ஐயா பூசாரி ஐயா கொடுத்தாங்க. நான் அதெல்லாம் க்ளீன் பண்ணேன். அப்போ என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, உன்னோட கர்மாலாம் ஐயா போக்கிட்டாரு, உன்னோட நோய் இதுலேயே சரியாயிரும் அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் வந்து நல்லா பூஜையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்தோம். அது இல்லாமல் இப்போ இவர் பாலகிருஷ்ணனோட ஐயாவோட வீடியோவே தான் பார்த்துட்டு இருந்தேன் ஒரு 10-15 நாளாக. பார்த்துட்டு தான் அந்த கோயிலுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து ஐயாவோட வீடியோ பார்த்தேன். எனக்கு அது ஒரு மன ஆறுதலாக இருந்துச்சு. அப்புறம் அவங்க வந்து விபூதி சந்தனம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து நான் குடிச்சேங்க. இப்போ நான் ரொம்ப உடல் ஆரோக்கியத்தோட நான் சந்தோஷமா இருக்கிறேன். எல்லாரும் ஐயாவை நம்பி வாங்க, கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ஐயாவை வந்து தரிசனம் பண்ணுங்க. ஓம் சத்குருவே சரணம். நன்றி.
சத்குருவே சரணம்.
கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன்.
சில காரணம் கருதி அவங்க ஃபோட்டோ கொடுக்கல, ஆனால் அவங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காங்க. என் கூட பேசின ரெக்கார்டு இருக்குது. அவங்களுடைய பெர்மிஷனோடு இதை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கருணை கூர்ந்து தயவு செஞ்சு ஷர்குருவினுடைய கணக்கன்பட்டியார் அந்த மூட்டை சித்தரின் அருள் பெறும் அந்த பரபிரமத்தினுடைய இந்த ஞான வள்ளலுடைய இந்த கலியுகத்தினுடைய நாயகனுடைய அருளை பெறணும். நீங்க உங்கள் அருள், அவருடைய அருள் உங்கள் உடம்பெல்லாம் வந்து ஏறணும் அப்படின்னு அவரை உள்வாங்கணும். அவர் பாட்டை கேட்கும் போதும் அவரை நினைக்கும் போதும் உங்கள் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீராவது வந்து விட்டது என்றால் அவர் உங்களுள் இறங்கி விட்டார்னு அர்த்தம். உங்கள் பிரச்சனையை தீர்க்க உங்களோட வந்திருக்காருன்னு அர்த்தம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், கணக்கன்பட்டி ஒரு சுற்றுலா தலம் அல்ல. சுற்றுலா தலம் இல்ல சாமி, அது கூட்டமான கூட்டம் வந்தோம், பஸ்ல ஏறி எல்லாரும் போறாங்க, நானும் வந்தேன். இல்ல, அது அப்படி இடம் இல்லை. ஒரு சித்தர், மிகப்பெரிய ஞானவள்ளல் கணக்கம்பட்டியார் இந்த கலியுகத்தினுடைய பரபிரமம் வாழும் இடம். சீவசமாதின்னு சும்மா சொல்றாங்க, ஜீவனா தான் இருக்காருங்க. இந்த காலகட்டத்தில் அங்க அப்படியே ஜீவனா அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காரு. விரியன் மரத்தில் அப்படியே சுத்தி உட்கார்ந்துட்டு இருக்காரு. வர்ற மக்களை எல்லாம் என்ன பேசுறாங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. கருணை கூர்ந்து அங்க வந்து ஜோக் அடிக்கிறது, கேலி கிண்டல் பண்றது, அதுக்கு அங்க வராதீங்க, தயவு செஞ்சு வராதீங்க. உங்கள் குறைகளை, உங்கள் நோயின் தன்மையை, உங்கள் கடனின் தன்மையை, வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளை சொல்ல அங்க வாருங்கள். மற்றபடி யாருமே சுற்றுலா தலமாக அங்க வராதீங்க. உள்ள நுழைஞ்ச அமைதியா இருங்க. அமைதி, அமைதி, அமைதி. பேசாம இரு சாமி. ஐயன் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையே பேசாம இரு சாமி, பேசாம இரு சாமி, பேசாம இரு சாமி. ஐயன் சொல்றது அதுதான். அங்க வந்தீங்கன்னா ஐயனுக்கு பிடிச்ச புகையிலை வாங்கி கொடுங்க. மாச பாட்டில் வந்தது பிஸ்கட் பாக்கெட் இதெல்லாம் வாங்கி கொண்டாந்து கொடுங்க. அரிசி முடிஞ்சு அங்கே அன்னதானத்துக்கு செய்யுங்க. இதுதான் நீங்கள் அங்கே வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். உள்ள வந்து டைம் இருந்தால், நேரம் இருந்தால், பௌர்ணமி அமாவாசையை தவிர்த்து வரும் மக்கள் உள்ள போய் உட்கார்ந்து நல்லா ஐயனிடம் பிரார்த்தனை பண்ணலாம். உங்களுடைய எல்லா விஷயத்தையும் ஐயனிடம் சொல்லலாம். பௌர்ணமி அமாவாசை வரும்போது கூட்டம் அதிகமாக இருக்கும். கருணை கூர்ந்து இப்போ நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், வாங்கன்னு கூப்பிட்டுருக்கேன், எல்லாரும் வாங்க. ஆனால் உள்ள வந்து ஜீவசமாதிக்குள்ள சுத்தி பார்க்கணும்னு நினைக்காம அந்த மண்ணில் உள்ள நுழைஞ்சிட்டா போதும். ஐயனுடைய சன்னதிக்கு முன்னாடி நான் நுழைஞ்ச ஐயன்கிட்ட சொன்னா போதும். அதை செய்யுங்க. நிறைய பேர் லைன்ல வரீங்க, பார்க்கறதுக்கு அந்த இடம் அற்புதம். கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. செல்ஃபி எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது. சாமி உங்களுக்கு நான் அடிச்சு அடிச்சு சொல்லிக்கிறேன் சாமி, ஐயனுடைய போட்டோ 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு வாங்கி கொண்டு போய் வீட்டில் பூஜையில வச்சு வணங்குங்க. அங்க உள்ள நுழையும் போது ஐயனே உங்கள் பாதங்களில் நான் சரண்டு, எனக்கு என்னோட பிரச்சனை இதை மட்டும் சொல்லுங்க சாமி.
கருணை கூர்ந்து சொல்றேன். வீடியோ எடுக்கிறது என்ன? வீடியோ எடுத்து என்ன ஆக போகுது உங்களுக்கு? சர்க்குரு டிவியில் போடுறாங்க, நம்ம சேனல்ல போடுறாங்க, நிறைய போடுறாங்க, அழகா லைவ்ல போடுறாங்க, பாருங்களேன் அதை. மற்ற நேரம் ஐயனுடைய போட்டோ வாங்கி வச்சு வீட்டில் வணங்குங்க. அங்க உள்ள நுழையும் போது எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது, போடவே தொடாதீங்க, சைலண்ட்ல போட்டுருங்க. உள்ள வந்து ஐயனுடைய மனமாற ஐயனோடு உறவாடுங்கள், ஐயனோடு உரையாடுங்கள், உறவாடி உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்கள், பேசுங்க ஐயனோட. பேசுவார் சாமி, பேசுவார் சாமி உங்களோட. இன்று அந்த நாமக்கல் பெண் தேவிக்கு நடந்தது உங்களுக்கு ஏன் நடக்காது? எத்தனை பேருக்கு நான் பதிவு போட்டிருக்கேன், எவ்வளவு பதிவு போட்டிருக்கேன், ப்ரூஃப் போட போட்டிருக்கேன். இந்த பதிவும் ப்ரூஃப் போட போட்டிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் எல்லோரும் பயனடையணும். அந்த கணக்கன்பட்டி ஜீவசமாதி மண்ணை மிதித்து ஐயன் கால்பட்ட ஒவ்வொரு இடத்தையும் வணங்கி உங்கள் பிரச்சனைகள் அத்தனையும், என்னுடைய வேண்டுகோளெல்லாம் என் மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். என்னை சர்க்குரு பார்த்துக்கிடுவார், என் குடும்பத்தை சர்க்குரு பார்த்துக்கிடுவார். நாங்கள் வேண்டுவது நீங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும். வணக்கம் சர்க்குருவே. அடுத்த பதிவில் உங்களோடு நான் சந்திப்பேன். மக்களே, மீண்டும் மீண்டும் சொல்வது, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு சொல்லுங்க, இப்படி ஒரு அதிசயம் இருக்குன்னு சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களோடு சந்திப்பது உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.